தமிழ்நாட்டில் மார்ச், ஏப்ரல் மாதங்களில் நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலை முன்னிட்டு அரசியல் சூழல் சூடுபிடித்து வருகிறது. அரசியல் கட்சிகள் அனைத்தும் கூட்டணிகளை உறுதிப்படுத்தி மாநிலம் முழுவதும் மக்கள் தொடர்பு பயணங்களில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார்கள். அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் ஒரு பக்கம் edappadipalanisamy பல்வேறு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். மறுபக்கம் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற முழக்கத்துடன் மாநிலம் முழுவதும் பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளார். முதல் கட்டம் மதுரையில் தொடங்கி தூத்துக்குடியில் நிறைவடைந்தது. பின்னர் தேனியில் இரண்டாம் கட்டம் தொடங்கியது. இப்போது இந்த மாநிலம் முழுவதும் நடந்த சுற்றுப்பயணத்தின் நிறைவு விழா ஜனவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் புதுக்கோட்டையில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் பிரதமர் நரேந்திர மோடி தானாகவே பங்கேற்க இருக்கிறார் என்பது பாஜக வட்டாரங்களிலிருந்து வெளிவரும் தகவல். தேர்தல் சமயம் நெருங்கும் நிலையில் தேசிய தலைவர்கள் தமிழகம் நோக்கி கவனம் திருப்பி இருப்பதற்கான முக்கிய சிக்னலாக இது பார்க்கப்படுகிறது. முன்பு 2024 லோக்சபா தேர்தலுக்கு முன்பும் பிரதமர் மோடி பலமுறை தமிழகம் வந்தது நினைவில் கொள்ளத்தக்கது. இந்த முறை சட்டசபை தேர்தலில் 4 முனை போட்டி உருவாகியுள்ளது. விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி இதனால் வாக்குகள் சிதறக்கூடிய சூழல் உருவாகியுள்ளது. அதிமுக கூட்டணியை வலுப்படுத்தும் நோக்கில் பாஜக, ஓபிஎஸ் மற்றும் தினகரனை மீண்டும் கூட்டணியில் சேர்க்க முயற்சிப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மொத்தத்தில் ஜனவரியில் மோடியின் வருகை தமிழக தேர்தல் சூழ்நிலையை மேலும் சூடுபடுத்தப் போவது உறுதி என்று தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.